வணக்கம் நண்பர்களே! இன்று உலக வரைபடத்தில் சிறிய நாடாக இருந்தாலும் உலகையே திரும்பி பார்க்க வைக்கும் ஒரு நாடு Israel. இந்த நிலத்திற்காக ஏன் இத்தனை ஆண்டுகள் மோதல்? அரபு மக்களுக்கும் யூதர்களுக்கும் இடையிலான அந்த உண்மையான வரலாறு என்ன? இன்று நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம்.
இந்த வரலாறு 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்குகிறது. இது யூதர்களின் புனித பூமியாக கருதப்படுகிறது. ஆனால் கிபி 70இல் ரோமானியர்கள் யூதர்களை இங்கிருந்து வெளியேற்றினர். அதன் பிறகு பல நூற்றாண்டுகளாக இந்த பகுதியில் அரபு மொழி பேசும் மக்கள் குடியேறி இது பாலஸ்தீனம் என்று அழைக்கப்பட்டது.
20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சியோனிசம் என்ற இயக்கம் உருவானது. யூதர்கள் மீண்டும் தங்கள் தாயகத்திற்கு திரும்ப விரும்பினர். 1917இல் பிரிட்டிஷ் அரசு இதற்கு ஆதரவு அளித்தது. 1948இல் Israel ஒரு தனி நாடாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதை அரபு நாடுகள் ஏற்கவில்லை. இதுவே பெரும் போர்களுக்கு வித்திட்டது.
எனவே பார்ப்போம். மத்திய கிழக்கில் வசித்து வரும் மக்கள் செமிட்டி இனத்தை சேர்ந்தவர்கள், யூதர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள். வரலாறு இந்த மனிதனின் வழி தொண்டர்களிலிருந்து தான் தொடங்குகிறது. அவர் பெயர் ஆபிரகாம். முஸ்லிம்கள் இப்ராஹிம் ரபி என்று சொல்வார்கள். ஆபிரகாமின் பிறந்த ஊர் மெசொப்பொட்டேமியா. இன்றைய ஈராக் தேசத்தில் அவர் பிறந்து வளர்ந்தார். அவருடைய குடும்பம் சிலை செய்யக்கூடிய விற்பனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார். கடவுள் ஆபிரகாமை நோக்கி, நீயும் நினைத்ததை உன் வீட்டை விட்டு வா, என்னை பின்பற்றி வா என்று சொல்லை கேட்டேன். அவர் கடவுளின் பயணத்தை நோக்கி வழியை நோக்கி போனார். ஆபிரகாம் மற்றும் அவருடைய மனைவியாகிய சாராளும் எகிப்திய தேசத்தை நோக்கி போனார். எகிப்தேசத்தில் கூடாரம் போட்டு குடியிருந்தார்கள். அப்பொழுது பார்வோனின் எகிப்திய ராஜாவின் வேலையாட்கள் ஆபிரகாமிடம் வந்து சாராளை பார்த்து ஆபிரகாமை நோக்கி, இந்த பெண் உனக்கு யாரு என்று கேட்டார்கள். இவள் என் சகோதரி என்று சொல்ல எகிப்திய ராஜா அரசவையில் கொண்டு போனார்கள். சாரா அரசவையில் இருந்தாள். எகிப்திய ராஜாவின் கனவில் கடவுள் அவருடைய மனைவியாக சாராளை விட்டுவிடு. கடவுள் சொல்ல கேட்டு பயந்த எகிப்திய ராஜா அவளை விட்டுவிட்டார். ஆபிரகாமை வரவைத்து, நீ ஏன் இப்படி சொன்னாய்? உன் மனைவியை ஏன் சகோதரி என்று சொன்னாய்? அதற்கு ஆபிரகாம், நீங்கள் என்னை கொன்றுவிட்டு என் மனைவியை கொண்டு எடுத்துக்கொள்வீர்கள் என்று நான் நினைத்ததால் இப்படி சொன்னேன். இதை கேட்ட பார்வோன் மன்னிப்பு கேட்டு ஆடு மாடுகள் வேலையாட்கள் பரிசாக கொடுத்தார். என்னால் ஆபிரகாம் அந்த பூமியில் பெரிய பணக்காரராகவும் செல்வந்தராகவும் மாறினார். பொழுது அவருக்கு இருந்த ஒரே கூரை தனக்கு சந்ததி இல்லையே என்று நினைத்து கவலைப்பட்டார். இதை கவனித்த சாராள் தன் வேலைக்காரியாகிய ஆகார் என்றும் பெண்ணை ஆபிரகாமுக்கு கொடுத்தார். வழி பிறந்தவன்தான் இஸ்மாயில் என்று அழகி. ஆண் குழந்தை சாரா அந்த இஸ்மாவில் தூக்கி வளர்த்தார். வயதுகள் சென்றது. இஸ்மாவிற்கு 16 வயதாயின. ஆனபோது அதிசயமாக இறைவன் சொன்னபடியே சாராளுக்கு வயதான காலத்தில் ஈசாக்கு என்னும் கடவுள் சொன்னபடி பிள்ளை பிறந்தது.
ஈசாக்கு வளரத் தொடங்கினார். அப்பொழுது இஸ்மாயிலும் ஈசாக்கும் விளையாடிக் கொண்டிருந்தபோது இஸ்மாயில் ஈசாக்கை கேலி செய்யவும் அடிக்கவும் செய்தான். இதை பார்த்து கோபமடித்த சாரால், இந்த வேலைக்காரி மகன் என் மகனோடு இந்த வீட்டில் உரிமை இல்லை. ஆபிரகாம் இஸ்மாவேலையும் அவங்க அம்மா ஆகார் குடும்பத்தை விட்டு போனார்கள். ஈசாக்கும் வளர்ந்தான். யாக்கோபு என்றும் இஸ்ரவேலர் மகன் பிறந்தான். அவர்களின் வழியில் 12 பிள்ளைகள் இஸ்ரவேலராக மாறினார்கள். இஸ்ரவேலை ஆட்சி செய்த மன்னர்கள் தாவீது, அவன் மகனாகிய சாலமோன், எசக்கியா ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த காலத்தில் மத்திய கிழக்கில் பல்வேறு வல்லரசு நாடு உருவானது. பாபிலோன், பெரிசியா, கிரேக்கர், ரோமம் மத்திய கிழக்கில் இஸ்ரேலில் ஆட்சி செய்தார்கள். அப்போது சில வேலைகள் கொல்லப்பட்டார்கள். நாடு நாடாக சிதறடிக்கப்பட்டார்கள். பல்வேறு மேற்கத்திய யூரோப்பிய நாடுகளில் சென்றார்கள். மீண்டும் வந்தார்கள். அரேபியர்கள் குடியிருந்ததைக் கண்டு அரேபியரிடம் பணம் கொடுத்து சில இடங்களை வாங்கினார்கள். மற்றும் அப்போதைய உலக ஆட்சியிலிருந்த பிரிட்டனிடம் கோரிக்கை வைத்தார்கள், Israel என்ற நாடு உருவாக்கப்பட வேண்டும். உலக அளவில் மற்றும் அரேபியர்கள் எதிர்ப்பையும் மீறி உருவாக்கப்பட்டது. அரேபிய தேசத்தை சார்ந்த பல்வேறு நாடுகள் போரிட்டனர். வரலாற்றில் புகழ்பெற்ற 7 நாள் யுத்தங்கள் நடந்தது. அப்போரிலிருந்து இதுவரை பல்வேறு யுத்தங்கள் நடக்கிறது. உண்மையில் வரலாற்றில் இணைத்து பார்க்கும்போது முஸ்லீம்கள், யூதர்கள் அங்காளி பங்காளிகள்தான். உங்கள் கருத்து என்ன? மறக்காமல் லைக் அண்ட் ஷேர்.
1967 போருக்குப் பிறகு நிலப்பரப்பு முற்றிலும் மாறியது. இன்று வரை இரு நாட்டுத் தீர்வு என்பது ஒரு எட்டாக்கனவாகவே உள்ளது. ஒரு பக்கம் பாதுகாப்பு, மறுபக்கம் சுதந்திரம். இதுவே இந்த போராட்டத்தின் மையப்புள்ளி. வரலாறு என்பது வெறும் எண்கள் அல்ல, மக்களின் உணர்ச்சிகள். இந்த பிரச்சனைக்கு அமைதியான தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதே உலக நாடுகளின் விருப்பம். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்து என்ன? கீழே கமெண்ட் செய்யுங்கள்.